இங்கே திருச்செஞ்சூர் வந்து மெயினாக வந்து இங்கே நிவாரண பணிக்காக வந்தேன் இங்கே ஜான் என்னுடைய என்னுடைய சகோதரமாக இருக்கிற எல்லா குடும்பத்துகளுக்கும் நிறைய பேர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க என்னால் என்ன உதவி பண்ண முடியுமோ அது பண்ணுறதுக்காக எனக்கு வந்திருந்தேன் அவங்க எல்லோரும் சந்திக்க ஒரு வாய்ப்பு அடித்தது இந்த புத்தாண்டு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விதமாக எல்லாருக்குமே வந்து ஒரு அப்படின்னா ஒரு இன்னும் ஒரு வாழ்க்கையில் வந்து சில சோகங்கள் வந்தாலும் துக்கம் வந்தாலும் இந்த புத்தாண்டுலேருந்து கண்டிப்பாக எல்லாேருக்கும் ஒரு ஒரு நல்ல கலமாக இருக்கணும் நான் முருகிற வேண்டிட்டு தான் வந்தேன் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு இது இப்போ யாரெல்லாம் என்னால முடியுமோ அவங்களோட உதவி செய்கிறது வந்துட்டு இருக்காங்க நானும் தான் வந்திருக்கேன் அப்படிலாம் கிடையாது யாரெல்லாம் முடியுமோ பண்றாங்க அதாவது இப்படி ஏற்கனவே நான் சொன்ன தான் நம்ம நாடு ஒரு பெரிய நாடு இந்த மாதிரி பாதிப்பு வரும்போது இது மாதிரி இயற்கை சி சிட்டியில் வந்து யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க நடந்திருக்கு யாரெல்லாம் என்னால் முடியுமா மேக்ஸிமம் உங்களை ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க முக்கியமாக வந்து நம்மளோட காவல்துறை அண்ட் வந்து முனிசிபலோட இன்னும் கவர்மெண்ட் ஆஃபிஷியல்ஸு அதுக்கப்புறம் இபி எல்லாேருமே வந்து அவங்களோட வீடுக்கு பற்றிலாம் வந்து மற்றவங்களை வந்து அதிகமாக சேவை பண்ணியிருக்காங்க இந்த நேரத்தில் அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேலும் மேலும் நிறைய பேர் வந்து நிறைய வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வந்து என்ன ஹெல்ப் பண்ணணுமோ பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ நானும் வந்து என்னோட என்னோடய சார்பாகவும் என் ரசிகர்களோட சார்பாகவும் என் ரசிகர்கள் சார்பாகவும் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க முதல்ல என் ரசிகர்களுக்கு மீனாக அவங்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேலும் வந்து இது மாதிரி திரும்பி நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை வந்து வேண்டிக்கிட்டேன் இது மாதிரி வந்து யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னால் என்ன உதவி பண்ணவும் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது வந்து இப்போது மூணு படங்கள் சைன் பண்ணிகிட்டு இருக்கேன் நல்லபடியாக போயிட்ருக்கேன் சரி வேறு இப்போ உங்களை எல்லோரும் சந்தோஷம் தான் என்னோடய ரொம்ப மகிழ்ச்சி உங்கள் எல்லோரும் என் புத்தாண்டு வாழ்க்கையில் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு மேலும் மேலும் மக்களுக்கு இந்தமாதிரி மாரி துன்பங்கள் வரக்கூடாது எல்லா இறைவனை பார்த்துக்கிறேன் மக்கள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும் நாடு சுபோஷமாக இருக்கணும் நன்றி